ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கமுங்க. உங்கள் அனைவரையும் இந்த இருநூற்றி எழுபதாவது சிறப்பு பதிவு வீட்டில் உள்ள பில்லி சூனியம் ஏவல் தவிடு பொடியாக இதை செய்யுங்கள் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் பதினேழு ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் Thiru B K Saravanakumar அவர்களுடன் அவரது சேனலில் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்து கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு Bhopal Union Carbide methyl isocyanide என்ற உயிர்கொல்லி நச்சு விஷவாயு கசிவினால் அன்று இரவே சுவாசிக்க இயலாமல் நான்காயிரம் பேர் மரணமடைந்த விவரமும், அதன் பின்னரும் தொடர் விளைவாக பத்தாயிரம் பேர் மரணமடைந்த விவரமும் தெரிந்து இருக்கும். ஆனால் அவர்கள் மத்தியில் வசித்த இரு குடும்பத்தினர் மட்டும் அதிசயிக்கத்தக்க விதத்தில் உயிர் பிழைத்து இருந்தனர். காரணம், அவர்கள் குடும்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று முதல் அக்னிஹோத்ரா வேள்வியை தொடர்ச்சியாக செய்து வந்ததனால் அதன் அதீத சக்தியினால் வாயுமண்டலம் அவர்கள் வீட்டை சுற்றி மட்டும் பாதிக்கப்படவில்லை. அந்த குஷ்வாகா குடும்பத்தினரின் சமீபத்திய புகைப்படம் இது. அக்னிஹோத்ரா செய்யும் விதத்தை ஏற்கனவே ஹோமங்கள் யாகங்கள் தேவை புனிதத்துவம் பதிவு நூற்றி இருபத்தி ஒன்றில் கூறியுள்ளேன். தேவைப்படுபவர்கள் அதனை பார்த்து அவர்களே செய்து கொள்ளலாம். மேலை நாட்டு விஞ்ஞானிகளால் யூகிக்க முடியாது அதிசயிக்க வைத்த புனித விஷத்தை முறித்து இடத்தை தூய்மையாக்கும் அதிர்வலைகள் அங்கு இருந்த புகையில் இருந்ததுதான் அதற்கு காரணம். அம்மன் கருவியாக விளங்கும் என் மூலம் செய்யும் ஹோமங்களால் முதலில் நோயாளிகளாக வரும் ஆயிரக்கணக்கானோரின் கர்ம வினைகளை நீக்கி பின்னரே குணப்படுத்துகிறார்கள். அவர்கள் கட்டளையின் மூலம் அழைக்கப்படும் அஸ்வினி அஷ்டதிக்கு பாலகர்கள், ஏன் ஆதிசேஷன் கூட ஹோமத்தில் எழுந்தருளி வியாதிகளை குணப்படுத்துகிறார்கள். ஹோமம் இல்லாமல் நாங்கள் எந்த ஒரு சிகிச்சையும் செய்தது கிடையாது.
அதன் பின் மருந்து மாத்திரைகள் உபயோகப்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. பூரண குணம் இவற்றின் மூலம் கிடைத்து விடும். இப்போது ஹோமங்கள் மூலம் பில்லி, சூனியம், ஏவல் இவற்றை நிவர்த்திக்க இயலும். அதை ஜீவநாடி ஜோதிடத்தில் நாடி சொல்லும் கதைகள் பாகம் ஐந்தில் மகான் அகத்தியரே கூறியிருப்பது இவற்றை பார்க்க இருக்கிறோம். ஜீவநாடி என்பது நாம் கேட்கும் கேள்விகளுக்கு மகான்களே வெற்று ஓலையில் ஜீவனுள்ள எழுத்துக்களாக தோன்றி பதில் அளிப்பதாகும். இப்போது ஜீவநாடி வாசகர் தெய்வ திரு ஹனுமதாசன் ஐயா அவர்களின் ஜீவநாடி உண்மை கதைக்கு நாம் வருவோம். அவரிடம் தனக்கு செய்வினை வைத்திருப்பதாக சந்தேகப்படுவதாக கூறி சிங்கப்பூரை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயது மனிதர் ஒருவர் வந்தார். எவ்வாறு என்று ஹனுமதாசன் கேட்க, பத்து நாட்களுக்கு முன் அவரது ரெண்டு வயது குழந்தை திடீரென நள்ளிரவில் அலறியதாகவும் சத்தம் கேட்டு விளக்கு போட்டு பார்ப்பதற்குள் குழந்தை இறந்துவிட்டதாகவும் கூறினார். எவ்வாறு அதை செய்வினை என்று சந்தேகிக்கிறீர்கள் என்று கேட்க, அன்றுதான் அந்த வீட்டிற்கு குடி போனதாகவும் அன்றே தொட்டிலில் கிடந்த குழந்தை இறந்து விட்டதாகவும் கூறினார். எங்கள் ஊரில் சீனர்கள் அதிகம், அவர்கள் செய்வினை அதிகம் வைப்பார்கள் என்றும் கூறினார். நாடி பார்த்ததில் அகத்தியர் அது உண்மை என்று கூறி, நீ குடிபோன வீட்டில் தென் திசையில் சுவரில் இருந்து நான்காவது அடியில் உள்ள பளிங்கு திரையை தோண்டி பார்த்தால் அது ஒன்றரை அடி உடைந்து மேலே சாந்து பூசப்பட்டிருப்பதை எடுத்தால் கீழே அரை அடியில் எந்திரம் போன்று செப்பு தகடு இருக்கும். அதை கோணி துணியால் எடுத்து குப்பையில் எறிந்து கடலில் போய் ஸ்நானம் செய்து வந்தால் அதன் பின்னர் செய்வினை பாதிப்பு இருக்காது என்றார். மேலும் அது முன்பு குடியிருந்த சைனாக்காரன் வைத்தது என்றும் அந்த அறையில் யார் தெற்கே தலை வைத்து வடக்கே கால் நீட்டி படுத்தாலும் அவ்வாறே ஆகும் என்றும் கூறினார். வாடகை கொடுக்காமல் ஏமாற்றிக் கொண்டிருந்த அவரை கோர்ட்டு மூலம் அந்த வீட்டு சொந்தக்காரன் வெளியேற்ற அவனை கோர்ட்டு மூலம் அதனால் கோபம் கொண்ட அவன் இனி இந்த வீட்டில் யார் இருந்தாலும் நிம்மதியாக இருக்கக்கூடாது என்று எண்ணி இவ்வாறு செய்துவிட்டான். பலரும் வாடகை வீட்டில் குடிபுகும் போது அன்று பால் காய்ச்சினால் மட்டும் போதும் என்று நினைக்கிறார்கள். புதுமனை புகுவிழாவிற்கு மட்டும் கணபதி ஹோமம் செய்வது சரியானது அன்று. கணபதி ஹோமமும் சுதர்சன ஹோமமும் செய்தால் மட்டுமே அந்த குடிபுகும் வீட்டில் தீய சக்திகளோ அல்லது செய்வினை பில்லி சூனியம் மூலமாக வரும் பாதிப்புகளோ தாமே நீங்கி சுபிட்சம் உண்டாகும் என்கிறார். எனது பேஷண்ட் ஒரு நோயாளி, மதுரையைச் சேர்ந்தவர். அவர் தான் புது வீடு கட்டுகையில் அதற்கான பிளான் அதை போட்டு வைத்திருந்தார். அதை எடுத்துக்கொண்டு வந்து இந்த பிளானை அம்மனின் பாதத்தின் அடியில் வைத்து ஆசீர்வாதம் வாங்கி பின்னர் கொடுங்கள் என்று கூற அம்மன் மறுத்துவிட்டார்கள். ஏன் என்று கேட்டபோது, இந்த வீட்டின் பகுதியில் நானூறு ஆண்டுகளாக ஒரு தற்கொலை செய்து கொண்ட பெண்ணின் ஆவி இருக்கிறது. அது தெரியாமல் நீ இந்த இடத்தை வாங்கிவிட்டாய். அந்த ஆவியை வெளியேற்றாமல் நீ செய்தால் தடங்கல்கள் வரும், அதன் பின்னும் வீட்டில் சுபிட்சமாக இருக்க முடியாது என்று கூற அவரும் அம்மனிடம் கேட்டுக்கொண்டதன்படி அந்த ஆவியை வெளியேற்ற நானும் எனது உதவியாளரும் அம்மன் சொன்ன பொருட்களுடன் சென்றோம். அங்கு ஹோமம் செய்த போது அவருக்கு நெற்றியில் கருப்பாக தலைவிரி கோலத்துடன் ஒரு பெண் தெரிந்திருக்கிறாள். பிறகு சிறிது சிறிதாக அந்த உருவமானது மறைந்து விட்டது. அதன் பின் தோஷம் இல்லை என்று கூறி வீடு கட்ட அம்மன் அனுமதி தந்தார்கள். இப்போது அவர் அழகர் கோவில் அருகே ஒரு வீடு கட்டி நல்ல வகையில் கிரகப்பிரவேசமும் செய்தார். அதற்கும் நாங்கள் சென்று அன்று பிள்ளையார் பூஜை செய்துவிட்டு வந்தோம். ஹோமமும் செய்தார்கள். கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், நவகிரக ஹோமம், மேலும் லட்சுமி குபேர பூஜை. இப்போது இவற்றை குறித்து நாம் பார்க்க இருக்கிறோம். முதல் காரியமாக கணபதி ஹோமத்தை ஆரம்பிக்கும் போது குலதெய்வத்தின் பார்வையிலேயே ஆரம்பிக்க வேண்டும். இப்போது நீங்கள் பார்க்கும் ஐந்து கும்பங்களில் ஒன்று குலதெய்வத்திற்கும், மற்றது கணபதிக்கும், இன்னொன்று விஷ்ணு பகவானின் சுதர்சன ஹோமத்திற்கும், அடுத்து லட்சுமி ஹோமத்திற்கும், மற்றொன்று பீடத்திற்கும் ஆனது. கும்பம் உடலாக ஹோமத்தில் செயல்படுகிறது. அதன் மேல் வைக்கப்படும் தேங்காய் தலை ஆகும். கும்பத்தில் கட்டப்படும் நூல் நாடி நரம்புகளை குறிக்கும். உள்ளே இருக்கும் நீர் ரத்தத்தை குறிக்கும். எந்த ஒரு தெய்வத்தை நினைத்து ஹோமம் செய்கிறோமோ அந்த தெய்வத்தை கும்பத்தில் நிறுத்துவது ஆவாகனம் எனப்படுகிறது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் மூல மந்திரம், வேத மந்திரம், காயத்ரி மந்திரம், பிரார்த்தனை மந்திரம் என்று நான்கு உண்டு. அக்னி தூதம் வர்ணி மகே என்று வேதங்கள் கூறுவது போல் அக்னி பகவானை தூதனாக கொண்டு இந்த ஹோமங்கள் நடத்தப்பெறுகின்றன. கும்பத்தில் உள்ள தர்ப்பையானது தனது ஆகர்ஷண சக்தியால் காந்தம் இரும்பை கவர்ந்தெடுப்பது போல் தெய்வீக சக்திகளை ஆகர்ஷித்து கலசத்தினுள் வைக்கிறது. கும்பத்தில் பூஜை தெய்வங்களை ஆவாகனம் செய்த பின் ஹோமமானது துவங்க பெறுகிறது. முதலில் கணபதி ஹோமத்துடன் ஆரம்பிப்பார்கள். இந்த வீடியோவை பாருங்கள்.
ஸ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே.
गणपते वरवरसर्वजनं मे वशमानय स्वाहा।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே.
ह्रीं ह्रीं क्लीं ग्लौं गणपतये वरवरसर्वजनं मे वशमानय स्वाहा।
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே.
ह्रीं क्लीं ग्लौं गणपतये वरवरसर्वजनं मे ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே. ஓம் நமோ விராதபதகே நமோ கணபதகே நம பிரமதபதகே நமஸ்தே லம்போதராய.
शिवसदाशिवरदमूर्तये नमो।
ஓம் நமோ விராதபதகே நமோ கணபதகே நம பிரமதபதகே நமஸ்தே அஸ்து லம்போதராய.
नमो गणपते नमः प्रमदपते नमस्ते शिवसदाशिवरदमूर्तये नमो नमः।
ஒவ்வொரு மந்திர முடிவிலும் கூறப்படும் ஸ்வாஹா என்பதன் பொருள் நான் இவ்வாறு சமர்ப்பணம் செய்வதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதாகும். சமஸ்கிருத வார்த்தையான ஸ்வா என்பது வானத்தையும் ஹா என்பது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்பதையும் குறிக்கின்றன. இந்த வீடியோவானது மகாவிஷ்ணுவையும் சுதர்சன சக்கரத்தையும் குறிக்கும் சுதர்சன ஹோமம், பில்லி ஏவல் சூனியங்களை நீக்க வல்ல சுதர்சன ஹோமத்தின் போது எடுக்கப்பட்டதாகும்.
கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத மோதய மோதய.
கோபீஜனவல்லபாய
ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீப்தே ஜுவாலா பிரதே ஸ்வாஹா. ஓம் கிரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே
பரகர்ம மந்திர யந்திர யந்திர
மோதய மோதய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீப்தே ஜுவாலா பிரதே ஸ்வாஹா. ஓம் கிரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத மோதய மோதய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீப்தே ஜுவாலா பிரதமணே பிரதோஷே ஸ்வாஹா.
இது தாமரை மலர்களை அர்ப்பணிக்கும் லக்ஷ்மி குபேர ஹோமம். செல்வ வளம் நல்வாழ்வு நல்க வல்லது.
नमस्ते
ஸ்வாஹா.
नमस्ते गरुडारूपे कोलासुरभयङ्करे सर्वपापहरे देवी महालक्ष्मी नमस्ते।
தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே ஸ்வாஹா.
सिद्धिबुद्धिप्रदे देवी बुद्धिप्रदाय देवी मन्त्रमूर्ते सदा देवी महालक्ष्मी
புத்தி முத்தப்பிரதாயினே மந்திரமூர்த்தி சதா தேவி
நமோஸ்துதே ஸ்வாஹா.
नमस्ते। सर्वज्ञे सर्ववरदे सर्वभयङ्करे सर्वदुःखहरे
சர்வதுஷ்டபயங்கரே சர்வபாப
சர்வபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே ஸ்வாஹா.
महालक्ष्मी नमस्ते। आद्यन्तरहिते देवी आदिशक्ति महादेवी महालक्ष्मी
ஆதிசக்தி மகேஸ்வரி யோகக்ன யோக சம்பூதே மகா
மகாலட்சுமி நமோஸ்துதே ஸ்வாஹா.
नमस्ते। स्थूलसूक्ष्म महारौद्रे महाशक्ति महारथे देवी महालक्ष्मी नमस्ते स्वाहा।
மகாரௌத்ரே மகா மகாபாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே ஸ்வாஹா.
पद्मासनस्थिते देवी
பரமேஸ்வரி ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே
ஸ்வாஹா.
वेदामृतरे देवी नानालङ्कारमूर्तिते महालक्ष्मी नमस्ते स्वाहा।
நானால சர்வஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே ஸ்வாஹா.
महालक्ष्मी अष्टकं स्तोत्रं यत्परे प्रचोदयात्।
ஓம் மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தேவி ச विष्णुपत्नी च धीमहि.
तन्नो लक्ष्मी प्रचोदयात्.
ஓம் கந்தத்வாராங்குராம் தரிசானித்யபுஷ்டாந்தரி. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி.
तन्नो लक्ष्मी प्रचोदयात्.
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி.
तन्नो विष्णु प्रचोदयात् स्वाहा.
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
स्वाहा.
நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி.
तन्नो विष्णु प्रचोदयात् स्वाहा.
ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி.
तन्नो विष्णु प्रचोदयात् स्वाहा.
ஓம் யா தேவி சர்வபூதேஷு
வித்யாரூபே சம்ஸ்திதா நமஸ்தே.
नमस्तस्यै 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 नमो नमः.
நமஸ்தஸ்யை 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 நமோ நம ஸ்வாஹா.
ஐம் ஸ்ரீம் கிரீம் பிரசீத பிரசீத
கமலே கமலாலய சகல சௌபாகியம் தேகி தேஹி.
சகல சௌபாகிய தேகி தேகி. ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் கமலதாரண்யே சிம்மவாகின்யே தனாகர்ஷிணி மகாலட்சுமிம்பிகாதே ஸ்வாஹா.
ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா. மகாலட்சுமி
கணபதி சுதர்சன ஹோமங்கள் செய்யும் போது பொதுவாக இதனையும் நவகிரகங்களை அழைத்து நம் விதியை நிர்ணயிக்கும் நவகிரக ஹோமத்தையும் பூஜைகளையும் சேர்த்து ஹோமங்கள் செய்வர். நவகிரக ஹோமத்தில் ஒன்பது நவகிரகங்களுக்கும் உகந்த வெவ்வேறு நிற துணிகளில் அவர்களுக்கு உகந்த தானியங்களை வைத்து கட்டி ஹோமத்தில் இடுவர். சூரியன், அங்காரகன் அதாவது செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது கிரக ஹோமங்களை தரிசியுங்கள்.
பாகுமே சோராய தேவதா
பிரத்யேக தேவதா
தேவதாभ्यो नमः.
ஆதித்யாய நம ஸ்வாஹா.
அஸ்வத்வஜாய வித்மகே
பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரச்சோதயாத். நவாக்ஷம சங்காதம் காஷ்யபே அயத் மகார்ஜம் பிரமவரும் நவ திவாகர ஸ்வாஹா.
ஆதித்யாய நவகிரக தேவதா சூரியகிரக தோஷ நிவர்த்தர்த்தம் சூரியகிரக பிரசாத சித்தர்த்தம்
சத்யான் சிந்தி யஜமானஸ்ய காமான்
பகவான்
காமாः.
பகவான்.
சந்திரஹ
ஓம் ஆப்யன் சம்பவ சங்கதே அஸ்மே சோமபிரந்திர சமேதா அக்னி கௌரி சகஸ்ரவனமே யோமன் ஸ்வாஹா.
சாகராய வித்மகே கலாநாதாய தீமகி தன்னோ
நிசாகராய வித்மகே
சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
நிசாகராய வித்மகே கலாநாதாய தீமகி.
சந்திர பிரச்சோதயாத்
ஆதித்யாய நவகிரக சந்திர
நிசாகராய வித்மகே கலாநாதாய தீமகி தன்னோ சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சந்திர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆதித்யாதினவாதி
நவகிரக தேவதா சந்திரகிரக தோஷ நிவர்த்தர்த்தம் சந்திரகிரக பிரசாத சித்தர்த்தம் சத்யான் யஜமானஸ்ய காம பகவான் அங்காரகிரக தோஷ நிவர்த்தர்த்தம் அங்காரகிரக பிரசாத சித்தர்த்தம்
சத்யான் சிந்தி யஜமானஸ்ய காமான் சத்யான் சிந்தி யஜமானஸ்ய காமான் பகவான் புதः.
பகவான் புதः புதகிரகாய வித்மகே
உத்புத்ய ஸ்வாப்யமிஷ்டாமயஞ்ச புனர்ஜன்மஜ்ஞ
தன்னா சௌமிய பிரச்சோதயாத் புதகிரகாக்னேந்து புத்திர தன்னா சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
இந்துபுத்ராய வித்மகே புதகிரகாய தீமகி
ஸ்வாஹா.
புதகிரகாக்னேந்து புத்திராய தீமஹி.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
தன்னோ சௌமிய பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆதித்யா ஆதித்யா நவகிரக
ஆதித்யாதிகபாதி நவகிரக தேவதாभ्यो நமः. புதகிரக தோஷ சுராச்சாரியாய வித்மகே ஜுர ஜேஷ்டாய தீமகி.
बृहस्पतिं स्वाहा.
தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
तन्नो गुरु प्रचोदयात् स्वाहा.
சுராச்சாரிய வித்மகே ஜுரஜ்யேஷ்டாய தீமகி சுராச்சாரியாய வித்மகே ஜுரஜ்யேஷ்டாய தீமகி குருகிரகதோஷ நிவர்த்திகர சித்திகஸ்து
தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா. தன்னோ குரு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆதித்யாய
சத்யான சந்தி கஜமானஸ்ய காமான் பகவான் சுக்ரஹ
ஓம் ரவ சுக்ஷாய பானபிரபுதம் யோ தேவ்யான் மாதமந்திரமந்திர ஸ்வாஹா.
ஓம் பிரஜாபாய வித்மகே பிருகுசுதாய
பிருகுசுதாய தீமகி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரஜாதாபாய வித்மகே பிருகுசுதாய
தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரஜாதாபாய வித்மகே பிருகுசுதாய
தன்னோ சுக்ர பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரச்சோதயாத்
ஆதித்யா நவகிரக தேவதா சுக்ரகிரகதோஷ
சுக்ரகிரகதோஷ நிவர்த்திகர சித்திகஸ்து சத்யான சந்தி யஜமானஸ்ய காமான்
காமாः தன்னோ தேவீரபிஷ்யாபோதி
பகவான் சனீஸ்வரः நீலா
சன்னோ தேவீரவிஷ்ட ஆபோ பவந்த விதயே சன்னோ ரபிஸ்ரவந்தன
சஞ்யோர்விஸ்ரவந்தன
நீலாஞ்சன தாயா மாதாண்ட சம்பூத சனீஸ்வராத்மே சூரியபுத்ராய தீமகே
சம்பந்தமாமி சனீஸ்வரம் தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சனீஸ்வராத்மே சூரியபுத்ராய தீமகே
தன்னோ மந்த பிரச்சோதயாத்
மந்த பிரச்சோதயாத்
சனீஸ்வராத்மே சூரியபுத்ராய தீமகே
ஸ்வாஹா.
தன்னோ மந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஆதித்யா நவகிரக சனிக்கிரக தோஷ நிவர்த்தி சனிக்கிரக பிரசாவல சித்தத்தில் சத்யா பகவான் ராகு சூலதந்தாய வித்ம
சனீஸ்வர தோஷ நிவர்த்திகர சித்திகஸ்து சத்யான சந்தி யஜமானஸ்ய காமான்
ஓம் ஹயாமித்ரம்காலயஸ்ய விதா. ஓம்
சூலதந்தாத்மே உக்ரரூபாய
தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சூலதந்தாத்மே உக்ரரூபாய தீமகே
ராகு பிரச்சோதயாத்
தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சூலதந்தாய வித்மகே உக்ரரூபாய தீமகே
தன்னோ ராகு பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரச்சோதயாத்.
ஆதித்யா நவகிரக ராகுகிரக தோஷ நிவர்த்தி ராகுகிரக பிரசாவல சத்யாந்த யஜமானஸ்ய
சத்யான சந்தி யஜமானஸ்ய காமான் பகவான் கேதுகோ
ஓம் கேதும் கண்முன்ன கேதவே பேஷமலய அபேஷதே பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சித்திரவர்ணாய வித்மகே சர்ப்பரூபாய தீமகி தன்னோ கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரச்சோதயாத்
சித்திரவர்ணாத்மே சர்ப்பரூபாய
தன்னோ கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சித்திரவர்ணாத்மே சர்ப்பரூபாய தீமகே
தன்னோ கேது பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
பிரச்சோதயாத்.
ஆதித்யாதி நவக்கிரக தேவதா கேதுக்கிரக தோஷ நிவர்த்தர்த்தம் கேதுகிரக பிரசாவல சித்தியர்த்தம்
சத்யான சந்தி யஜமானஸ்ய காமான் கேதுகிரகதோஷ நிவர்த்திகர சித்திகஸ்தோ ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச
ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச
ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச
ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹா.
ஓம் சத்யோஜாதம் பிரவர்த்தயாமி. நாங்க எல்லாத்தையும் தொட்டு வாங்கிக்கோங்க.
ராகவே நமோ நம.
இறுதியில் பூர்ணாகுதியுடன் ஹோமமானது நிறைவடைகிறது. அப்போது இந்திரன் வந்து முடித்து வைப்பதாக ஐதீகம்.
பையில சூடம் இருக்கும் ஒரு பாக்கெட் அது தம்பி. சர்வத்யாப்தே சர்வஸ்வ சர்வம் ஜகதி
ஆச்சாரியா உபஸ்தி.
இப்போது தங்களுக்கு வீட்டில் கிரகப்பிரவேசம் சுப காரியங்களுக்கு மட்டுமல்ல, வீட்டில் சுபிட்சம் நிலவவும் பில்லி சூனியம் ஏவல்களை தகர்த்தெறியவும் ஹோமங்கள் மிக உதவுகின்றன என்பது தெல்ல தெளிவாகி இருக்கும். ஹோமங்கள் யாகங்கள் செய்வீர், தீயன அகற்றி
நல்ல புண்ணிய பலன்களை உங்கள் இருப்பிடம் சுற்றி தூய அதிர்வலைகளை பரப்பி உயர் சக்தி வட்டத்திற்குள் வாழ்வீர். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் zero four five two four two zero eight five one என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.